இது வந்து என்னுடைய ஆவிக்குரிய குமாரர்களா இருக்க நீங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கணும்னு ஒண்ணு நான் கவனமா புரிஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லி இந்த விஷயம் சொல்றேன். இதுதான் ஒரு டிவைன் புரோட்டோகால், டிவைன் பிளெஸிங்கான ஒரு வழிமுறை. ஆதி ஆகமத்துல நீங்க வாசிச்சிருப்பீங்க நாற்பத்தி எட்டு பதிமூணுல யோசேப்பு வந்து தன்னுடைய ரெண்டு மகன்களையும் யாக்கோபு கிட்ட ஆசீர்வதிக்கிறதுக்கு கொண்டு வராரு. அது ஞாபகம் இருக்கா அந்த பிக்சர்? யாக்கோபு யார்? யோசேப்புடைய அப்பா. யோசேப்பு தன் மகன்களை தன் தகப்பன்ட்ட ஆசீர்வதிக்க கொண்டு வர்றார். கொண்டு வரும்போது என்ன சொல்றாரு? அப்பா, என் பிள்ளைய நீங்க என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க அப்படி சொன்னோன்னா யாக்கோபு என்ன பண்ணிருப்பாரு?
ஆசீர்வதிச்சிருப்பார்.
கை வச்சிருப்பார், இல்ல ஆசீர்வதிச்சிருப்பார்.
பிளஸ் பண்ணிருப்பாரு.
ஆசீர்வதிச்சிருப்பீர் அண்ணா.
எஸ் அண்ணா, அதை தான் நானும் சொல்றேன். வாயை திறந்து ஏதாச்சும் சொல்லியிருப்பீர்.
அதிகாரம் ஆசீர்வதிச்சிருப்பாரு.
ஆசீர்வதிச்சிருப்பீர்.
இப்ப அதிகாரம் வேற கையில கொடுத்திருக்காரு.
எதிர் எதிர்காலத்தை குறிச்சு ஆசீர்வதிங்க.
இது வந்து எதிர்காலம், சஜீவன் சொன்ன மாதிரி. அதாவது யாக்கோபு வந்து யோசேப்பு தன் பிள்ளையில கொண்டு வந்தோன்னா ஆசீர்வச்சிருப்பாரு. இங்கேதான் உங்களுக்கு இன்னும் ஆவிக்குரிய தகப்பன், தகப்பனுடைய தகப்பன், குமாரர் என்ற உறவு உங்களுக்கு புரியாம இருக்க காரணம் இதனாலதான். நீங்க இப்படி சொல்றேன்னா, ஏன்னா உங்களுக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. நான் என்ன தெரியுமா சொல்றேன், யோசேப்பு யாக்கோபு கிட்ட தன் பிள்ளையில கொண்டு வந்து ஆசீர்வதிக்க சொல்லும் போது யாக்கோபு தன் அந்த பிள்ளையில ஆசீர்வதிக்கல முதலாவது. அதுக்கு முன்னாடி ஒண்ணு நடக்குது. இப்ப சொல்லுங்க.
முத்தம் செஞ்சு.
ஓ, முத்தம் செஞ்சு, அதாவது பிள்ளையில முத்தம் செஞ்ச.
யோசேப்பு ஆசீர்வதிச்சாரு.
யோசேப்பு ஆசீர்வதிக்க சொல்லியிருப்பார்.
யாரு சொன்னா? யாரு சொன்னா?
சாதம்.
Very good. நான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் அனுப்புவேன் உனக்கு கிஃப்டா.
சரிண்ணா.
ஐயாயிரம் ரூபாய் உனக்கு பத்தாயிரம் ரூபாய் நான் தருவேன்.
சரிண்ணா.
உனக்கு இன்னைக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். இதுதான் நம்மகிட்ட இருக்க பிரச்சனை. ஏன் Spiritual father, Spiritual son இதெல்லாம் சரியா இயங்காம இருக்கு?
இதுதான் அந்த அதிகாரத்தை வாசிங்க.
பின்பு யோசேப்பு அவ்விருவரையும் கொண்டு வந்து எப்ராயிமை தன் வலது கையினாலே இஸ்ரவேலின் இடது கைக்கு நேராகவும் மனாசேயை தன் இடது கையினாலே இஸ்ரவேலின் வலது கைக்கு நேராகவும் விட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் மனம் மாறிய தன் வலது கையை நீட்டி இளையவனாகிய எப்ராயிமுடைய தலையின் மேலும் மனாசே மூத்தவனாயிருந்தும் தன் இடது கையை மனாசேயினுடைய தலையின் மேலும் வைத்தான். அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் வழிபட்டு
பாருங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது? ரொம்ப முக்கியமானது.
யோசேப்பை ஆசீர்வதி.
யோசேப்பை ஆசீர்வதித்து, யோசேப்பை ஆசீர்வதித்து, யோசேப்பை ஆசீர்வதித்து. சாமுவேலுக்கு புரியுதா அந்த வசனம்? இவ்வளவு நாள் வாசிச்சிருப்பீங்க, அது கண்ணுல பட்டிருக்குமா சாமுவேல்?
இல்லண்ணா இல்ல.
பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்க சொல்லி தன் சொந்த மகன் கொண்டு வாரான். ஆனா அவன் பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கல, சொந்த மகனை தான் ஆசீர்வதிக்கிறான். அது என்னன்னு நான் சொல்லித்தானே. யோசேப்பு தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி தன் தகப்பனிடத்துல கொண்டு வந்தான். யாக்கோபு தன் பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி மனம் உகந்தவனாக அவன் செய்த காரியத்தை கவனிச்சிங்களா? அவங்க பேர பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும்னு அறிஞ்சிருக்காரு. ஆனா முதல்ல தன் மகனை ஆசீர்வதித்தான். ஏன்னா பேர பிள்ளைகள் யாக்கோபோட பிள்ளைகள் இல்ல, யோசேப்பு தான் யாக்கோபோட பிள்ளை. இப்ப நான் பேசுறது ஆவிக்குரிய குமாரனும் குமாரத்தி தகப்பனோடு இருக்கிற உறவுக்கும் உங்க சொந்த பிள்ளைகள் விஷயத்துல நீங்க இது ரொம்ப உங்களுக்கு ஒரு பிளஸடான ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு பேர் தான் இப்ப நிரஞ்சன் வந்து கூட்டிட்டு வரான் அவன் மக சோயலாவை ஆசீர்வதிக்கணும். நாம நான் என்ன பண்ணுவோம்? இந்த சமுதாய முறையில பேர பிள்ளைய ஆசீர்வதிப்போம். போன் பேசுறனால என்ன பண்ணுவோம்? அப்பா அம்மாவோட தொடர்பை காட்டிலும் பிள்ளைகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்பா அம்மாவோட மனஸ்தாபமா இருந்தாலும் சில பாட்டி தாத்தா சொந்த பந்தங்கள்லாம் இவங்க கிட்ட கதைக்க மாட்டாங்க, பிள்ளையோட தான் பேசிட்டு இருப்பாங்க, பிள்ளைக்கு தான் கிஃப்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. பாத்திருக்கீங்களா அதெல்லாம்? இது வந்து அன்ஹெல்த்தியானது, கரப்டடானது. இந்த சிஸ்டம்ல நீங்க உங்க சொந்த வாழ்க்கையிலையும் நீங்க இப்படி பண்ணக்கூடாது. இந்த நான் பேசிட்டு இருக்கேன்ல ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இது வேலைக்காகாது. அப்படின்னா சரியான ஆசீர்வாத வழிமுறையை அறியாம இருக்கீங்க.
நிரஞ்சன் ஜொயலாவை என்கிட்ட கொண்டு வந்தா ஜொயலா ஆசீர்வதிக்கப்படணும்னு என் மனசு இருக்கு, ஜொயலா ஆசீர்வாதமா இருக்கணும்னு மனசு இருக்கு. ஆனா நான் நிரஞ்சனை தான் ஆசீர்வதிக்கணும். நிரஞ்சனை ஆசீர்வதிக்கும் பொழுதுதான் ஜொயலாவுக்கு அந்த சந்ததியின் ஆசீர்வாதத்தின் விளைவு வந்து சேரும். அதனாலதான் நான் உங்களை டைரக்டா பிளஸ் பண்றேன். உங்க சன்ஸை நீங்க கொண்டு வந்தாலும் நான் உங்களை தான் ரொம்ப ட்ரீட் பண்ணி பிளஸ் பண்றேன். உங்க சன்ஸை திருத்த சொன்னாலும் நான் உங்களை தான் திருத்துறேன். ஏன்னா இதுதான் புரோட்டோகால் ஆஃப் the blessing, ஆசீர்வாதத்துக்கான வழிமுறை. இப்படித்தான் எண்ணெய் வடிந்து ஓடுகிறது. ஆரோனின் தலையில ஊற்றப்பட்டு தாடியின் வழியாக தன்னுடைய குமாரர்களுக்கு வருது. என் ஜனங்கள் அறிவில்லாம சங்காரமாகிறாங்கன்னா உறவுகள், ஆவிக்குரிய குமார குமாரத்திகள் உறவுகள் எல்லாம் வேற மாதிரி திசை திரும்பி போறதுக்கு காரணம், என்னுடைய கிராண்ட் சன்னை நான் ஆசீர்வதிக்கணும்னா அது எப்படி சாத்தியமாகுதுன்னா நான் ஏன் சன்னை பிளஸ் பண்றதால. என் மகன் மூலம் தான் அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் போகுது. நீங்க என்ன ஊழியத்துக்கு அழைச்சீங்கன்னா நான் உங்களை ஆசீர்வதிக்காம உங்க ஜனங்களை ஆசீர்வதிக்க முடியாது. உங்களை நான் வளர்க்காம உங்க ஜனங்களை வளர்க்க முடியாது. உங்களை அன்பு செலுத்தாம உங்க ஜனங்களை அன்பு செலுத்த முடியாது. ஏன்னா உங்க பிள்ளை என் பிள்ளை அல்ல, நீங்க தான் என் பிள்ளை. அவங்க என்னுடைய பேர பிள்ளை. Your son is not my son, you are my son. அவங்க என்னுடைய கிராண்ட் சன், நீ தான் என் மகன். உன் மகள் என் மகள் அல்ல, நீ தான் என் மகள். நான் உன்னை திருத்துனேன்னா உன் மகன் திருந்துவான். நான் உன் மகனை ரிபியூக் பண்ண தேவையில்ல, உன் மகனை கடிந்து கொள்ள தேவையில்ல. உன்னை நான் கடிந்து கொண்டாலே உன் மகன் எப்படிதான் அவன் வாழ்க்கை திருத்தப்படும். உன்னை நான் ஆசீர்வதித்தாலே அவன் வாழ்க்கை என்னவாக்கப்படும், ஆசீர்வதிக்கப்படும். உங்க பிள்ளைகள் மிக சிறந்தவராக ஆக வேண்டும்னா நான் உன்னை சிறப்பா வளர்க்கணும், நான் உன்னை சிறப்பா கவனிக்கணும், நான் உனக்கு நேரம் கொடுக்கணும். உன்னை நான் அதிகமா ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நான் ஒருபோதும் உங்க ஊழியத்துக்குள்ள நுழைய விருப்பப்பட்டதே இல்லை, விருப்பப்பட போறதும் இல்லை. காரணம் என்னன்னா அது உனது ஊழியம், அது எனது ஊழியம் அல்ல. யோசேப்பு வந்து தன் மகனை யாக்கோப்ட கொண்டு வராரு. மூணு ரோல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு வந்து யாக்கோப்பு யோசேப்புனுடைய தகப்பன்.
யோசேப்புடைய தகப்பன் ஃபாதர். ஆனா யோசேப்பினுடைய பிள்ளைகளுக்கு யோசேப்பு தகப்பன். இப்ப நீங்க எல்லாம் இருக்கீங்க, நீங்க என்னுடைய ஆவிக்குரிய குமாரர்கள்னா எனக்கு ஆவிக்குரிய தகப்பன் இருக்காங்க தானே, அவங்க எனக்கு தகப்பன். நான் இன்னைக்கு ஒரு போஸ்ட் போட்ட ஞாபகம் இருக்கா? என் குமாரர்களே குமாரத்திகளே, என்னுடைய தகப்பனை உங்களுடைய தகப்பனாய் ஆக்கிக் கொள்வதற்கு ஓடிக்கொண்டிருக்காதீர்கள். உங்கள் குமாரர் குமாரத்திகளை எனது குமாரர் குமாரத்திகளாக ஆக்குவதற்கு நினைத்து கொண்டிருக்காதீர்கள். உங்களை நான் வளர்ப்பதினால் மாத்திரமே உங்களுடைய பிள்ளைகளை என்னால் வளர்க்க முடிகின்றது. உங்களை நான் ஆசீர்வதிப்பதினாலேயே அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இது உங்களால் புரிந்து கொள்ள முடியுமா என்று பாருங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். கீழே சப்மிஷன் இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் வாட்ஸ்அப்ல, அதான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன்மார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உங்களை ஆசீர்வதிக்கணும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சா அவங்க என்னத்தான் என்ன பண்ணணும்? ஆசீர்வதிக்கணும், திருத்தணும். என்ன தெரியாம உங்களை திருத்தவோ உங்களை ஆசீர்வதிக்கவோ நினைச்சா அது வேலைக்கு ஆகாது. அது வேணா அந்த டைம்ல உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், ஆனா அது இல்ல வழிமுறை. ஆயில் அப்படி வராது, எண்ணெய் அப்படி வழிந்தோடுவது அல்ல. என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன்மார் இருக்காங்க. அந்த தகப்பன்மார் வந்து அவங்களுடைய ஆவிக்குரிய தகப்பன்மார் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட என்ன கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுல வந்து இவங்க எல்லாரையுமே நான் நேரா பார்த்திருக்கேன், உங்களோட ஃபாதர்ஸ் எல்லாம். அதுல நெருக்கமா அவங்க கூட நேரம் செலவிட்டு பக்கத்துல எல்லாம் இருந்திருக்கிறது வந்து சில தகப்பன்மார் இருக்காங்க. அது என் தகப்பன்மாரால எனக்கு நடந்த விஷயங்கள். அவங்க இல்லாத தருணங்கள்ல கூட, என் தகப்பன்மார் இல்லாத தருணங்கள்ல கூட நான் அவங்களோட இருந்திருக்கேன். அதுல ஒரு தகப்பன் என்ன பார்த்து சொன்னாரு, அவருடைய மகனுக்கு சொன்ன வேர்டு. இப்ப அவங்க அவங்க என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் இருக்காருல்ல, அவர் அவருக்கு மகன் தானே, அவருக்கு கொடுத்த வேர்டு என்னன்னா, உனக்காக நான் புல்லட் வாங்குவேன், அதாவது உன்னை யாரு சுட்டாலும் நான் வந்து உனக்காக நிற்பேன், என் மேல வாங்குவேன், உனக்காக நான் நிற்பேன் என்று அவருக்கு சொன்ன வேர்டு. ஒரு முறை என்ன பார்த்து நேரா என்கிட்ட சொல்றாரு, அவர் எங்களுக்கு எப்படி முக்கியமோ உங்களுக்காக நான் என்ன பண்ணுவேன், புல்லட் வாங்குவேன். இதுதான் வாய்ப்பு, இவர் ஃபாதரை என் ஃபாதரை ஆக்கலாம்னு சொல்லி நான் பூரல்ல உள்ள அவர் சொன்னதை நான் இந்த வழிமுறையில தான் எடுத்துக்கிட்டேன்.
ஏன்னா என் என்னுடைய தகப்பன் ஒரு முறை சிலரை பார்த்திருக்கேன். அவர் வந்து நல்ல இதயம் கொண்டவர். அவங்களுடைய தகப்பன்மார்கிட்ட கொண்டு போயிட்டு பிள்ளைகளை கொண்டு போவாரு. இப்ப நான் உங்களை எங்க தகப்பன்மார்ட்ட கொண்டு வரலையா? நான் இல்லாட்டி நீங்க தான் இன்னைக்கு சரீரத்துல பக்கத்துல நிக்கிறீங்க. யோசேப்பு எப்படி கொண்டு வந்தாரோ அது மாதிரி நான் கொண்டு வந்தேன். கொண்டு வந்தோன்னு என்ன நடக்குது? அவங்க அவங்க என் தகப்பன்மார் அவங்க தகப்பன்மார்ட்ட என்ன கொண்டு போனோன்னே நான் வந்து அவங்களோட பண்ற விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு அப்டேட்டடா இருந்தேன். ஏன்னா நான் அவங்க மகன் அல்ல, இவங்கதான் அவங்க மகன் என்பதை நான் அறிஞ்சிருந்தேன். ஆனா இந்த சந்ததிக்கு நான் உரித்தானவர். அடுத்தது அவர் ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம வாசிக்க போறோம் முடிச்சுட்டு, இத இதை முடிச்சுட்டு வாசிக்க போறோம். யாக்கோபு ஆசீர்வ அந்த ஆசீர்வாதத்தின் விளைவு, அந்த அந்த டிஎன்ஏ, அந்த மரபு கல்ச்சருக்குரியவன் நான் இருக்கிறேன். அது என் தகப்பனை தாண்டி என்னால பண்ண முடியாது. நான் இவரை தட்டிட்டு அவர்கிட்ட போய் சப்மிட் பண்ண முடியாது. அப்ப என் தகப்பன் சிலர் அவங்க தகப்பன்ட்ட கொண்டு போனாங்க. கொண்டு போனது இவங்களுக்கு புரியல எதுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு. யோசேப்பு கொண்டு வந்த மாதிரி சிலர் என்ன பண்ணிட்டாங்க, என் தகப்பனுக்கு குமாரர்களா இருந்தவங்க எல்லாம் அதே மாதிரி நான் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் சன்ஸ் ஆகிய உங்களை யோசேப் கூட்டிட்டு போன மாதிரி என் தகப்பன்ட்ட கூட்டிட்டு போக்குள்ள யோசேப்பின் தகப்பன் இருக்கும் போதே யாக்கோபு வந்த யோசேப்ப ஆசீர்வதிக்கிறாரு. ஆசீர்வதிச்சுட்டு இவங்களை ஆசீர்வதிக்கும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் ஆசை, இனிமே இவன் அப்பா இல்லை, இனிமே நான் இவர்கிட்ட தான் நான் சப்மிட் பண்ண போறேன், இவர் தான் அப்பான்னு போனா அது எவ்வளவு பெரிய இது விளப்பமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குல்ல. நான் எதுக்கு என் தகப்பன் மாட்ட உங்களை கொண்டு போறேன், நீங்க ஏன் உங்க பிள்ளைகளை என்கிட்ட கொண்டு வாரீங்க? இன்னும் உங்களுக்கு சொல்லணும்னா இயேசு இருக்காரு, பிதா இருக்காரு. பிதா நம்ம எல்லாருக்கும் நிஜமான பிதா தான். இயேசு நமக்கு பிதாவா இருந்தவர். எந்த கோணத்திலயும் அவரை வைக்கலாம் சகோதரனா. ஆனா இயேசுட உறவு வேணாம். ஆஹ் கேட்டா இயேசு தானே சொன்னாரு, நான் இல்லாம நீங்க டைரக்டா பிதாட்ட போலாம் அப்படின்னு. இயேசு எனக்கு வேணாம், நான் என்ன பண்ண போறேன், டைரக்டா பிதா கிட்ட போயிட்டு இயேசு என்ற கேரக்டர்லயே நான் மறந்து நான் பிதாவை தான் கும்பிட போறேன்னா நீ யெகோவா சாட்சியா மாறிடுவ. புரியுதா? பிதா பிதாவா உனக்கு இருக்க காரணம் என்னன்னா இயேசு என்ற ஒருவர் உன் லைஃப்ல அப்பாவாகவும் ரட்சகராகவும் இருக்கணும். இது புரிஞ்சா சொன்னது?
புரிஞ்சுதா?
இயேசுவை தூக்கிட்டு பிதா பிதான்னு போனா என்னதான் அர்த்தம்? அல்லான்னு நீங்க சொல்லணும், இல்லாட்டி யெகோவா சாட்சி ஆகணும்.
இப்ப இயேசுவை விட்டுட்டு நீ போயிட்டு பிதாவை அறிய முடியாது. ஆனா இயேசுவோட இருந்தா அந்த சந்ததியில நீ இருக்க, நீ அந்த சந்ததியில இருக்க ஆசைப்படுறியா? இல்ல எனக்கு இப்ப நான் சொல்றேன், எங்க அப்பாவே வேணாம், ஆனாலும் நான் தாத்தா பேர்ல இருந்து தான் நான் வருவேன்னு தாத்தா பேரை போடுறது எவ்வளவு இதா இருக்கும். நான் என்ன சொல்றதுன்னா, இப்படி ஒரு எண்ணத்துல பூந்துடக்கூடாது. அது குடும்ப பின்னணியின் விஷயத்த நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சந்ததியா நான் ஒரு ஃபேமிலியா எப்படி ஜெனரேஷனலா இருக்கிறது. தாத்தா பேசும்போது சந்தோஷமா இருக்கும், தொடும்போது நல்லா இருக்கும், தகப்பன் உணர்வு உணர்வீங்க, கிட்ட பேசும்போது நல்லா இருக்கணும். அப்பெல்லாம் ஞாபகம் வரணும், எனக்கு இந்த ஃபீலிங், இதுக்கெல்லாம் காரணம் என்ன? என் அப்பாட அப்பா அவர் அப்பா, ஆனால் இது ஒரு குடும்பம். இது நமக்கு என்ன பழக்கம்னா, முன்னாடி இருந்தே கிறிஸ்தவத்துல அந்த சபைகள்ல அந்த ஆட்களை தூக்கி நம்ம ஆட்கள்ல தூக்குனதுல இருக்க காயத்தினால நாமளும் போய் மத்தவங்களை தூக்குறது. அப்புறம் எவனாச்சும் நெருங்கி போன் அடிச்சு என் சபையில இருக்க விசுவாசியோட பேசணும்னு அதுவும் இந்த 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 குப்பையிலேயே வளர்ந்தனால நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் சன் டிஎன்ஏ கோத்திரம் நான் சொல்றேன் இல்ல, இந்த லெகசி மேட்டரே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. லெகசி இல்லாம போயிருங்க, மரபு இல்லாம போயிரும், மரபு இல்லாம போயிரும். அப்பா இல்லாட்டி தாத்தா வச்சு எப்படி உங்களுக்கு மரபு வந்துச்சு? ஆனா தானே பைபிள்ல தெளிவா சொல்லியிருக்கு, யோசேப்புக்கு முன்னாடி யார போட்டிருக்கான்? யோசேப்போட அப்பாவோட பேரை போட்டு தான் ஜீசஸ்னு போட்டிருக்கா. யோசேப்பை போட்டு தானே இயேசுவை போட்டிருக்கு. நீங்க யோசேப்போட பேரை தூக்கிட்டு யோசேப் ஜீசஸ் தாத்தாட பேரை போட பாக்குறீங்க. கிராண்ட் சன்னுக்கும் சன்னுக்கும் என்ன வித்தியாசம்? அதுலயும் சன் இருக்கு, இதுலயும் சன்னுன்னு கூப்பிடுவாரு. ஆனா டிரெக்ட் சன்னா நீங்க இருக்கீங்களா? நான் சொல்றது என்னன்னா, நான் மட்டும்தான் உங்களுக்கு நான் ஃபாதரா இருப்பேன் என்பது நான் என் பக்கம் அது சொல்ல முடியாது. இதை தவிர்த்து உங்க லைஃப்ல ஃபாதரா யாரு வந்தாலும் என்னை விட சிறப்பா இருந்தா கூட எனக்கு சந்தோஷம். நான் தான் சொல்றேன், ஒருத்தட்ட போய் கத்துக்கோங்க, அது பண்ணலாம். போய் பாருங்க, பழகுங்க, இருங்க, உங்களுக்கு தான் தெரியும் இருக்கலாமா இல்லையா. அதனால நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். அப்படி நான் நிறைய பேரை விட்டுருக்கேன் தானே, என்கிட்ட மட்டும் இல்லையே, நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க. எத்தனை பேரு அங்க போய் இங்க போயிட்டு வந்து, அது வந்து நான் சொல் வேணான்னு சொன்னா பொறாமையா நான் சொல்ற மாதிரி இருக்கும். மூக்குலே ஓங்கி அடிச்சு வந்தோன்னே தான் வந்து ரத்தம் அப்படின்னு வரும்போது வந்த கதைகள் எல்லாம் என்கிட்ட இருக்கு. அதனால நான் வந்து அது நான் சொல்ல மாட்டேன். என்ன இப்படி அசோக் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. என்னை தவிர வேற யாரும் உங்களுக்கு ஃபாதரா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல. அது திரும்பியும் நான் மட்டும் சொல்லுவேன், நோ இஷ்யூ. அது உங்களுக்கு தான் தெரியும் அவர் ஃபாதர் ஃபிகரா ரிலேஷனல் ஃபாதரான்னு. நீங்க கூப்பிட்டோன்னா உங்க கூட பேசி உங்க வாழ்க்கையில இறங்கி ஒர்க் பண்ணி உங்க உங்களுக்கு இப்ப வந்து யூடியூப்லயே கத்துக்கொள்ளலாம், எப்படி பல்லு விளக்குறது, எப்படி முகம் கழுவுறது, எப்படி சாப்பிடுறது, எப்படி டீ போடுறது, சமைக்கிறது. ஆனா காலையில என் புள்ள என் கூட அவ வந்து டிவிலையும் பாக்குறா கார்ட்டூன்ல விளக்குறது. ஆனா காலையில ஆனோன்னே அவ கண்ணாடியில அவளுக்கு ஒரு டேபிள் போட்டு நான் பக்கத்துல வச்சு அவளுக்கு நான் விளக்கி விடுவேன். முதல்ல விரல்ல விளக்குனா இப்ப பிரஷ்ல விளக்கி விடுவேன். இப்ப வளர்ந்துட்டு என்ன பண்றா, பிரஷ்ஷ கையில கேக்குறா, குடுத்துட்டு நான் விளக்குற மாதிரியே அவ விளக்குவேன். என்ன பார்த்து நான் முகம் கழுவுற மாதிரி கழுவுவா, ஃபேஸ் வாஷ் பண்ற மாதிரி. அவ லைஃப்ல அவ செய்யும் போதெல்லாம் இது அவரா எனக்கு தெரியுதே, அவர் எனக்குள்ள இருந்து வெளிப்படுறாருன்னு சொல்றவர் தான் உங்க ஃபாதர். யூடியூப்ல தெரியுதா பல்லு விளக்கும் போது ஓகே யூடியூப்ல இந்த காட்சியை பார்த்தேன், நாகவே நான் பல்லு விளக்குறேன் அப்படி இல்ல. இப்ப என் புள்ள சாப்பிடு கால் மேல கால் போட்டா தெரியும், புள்ள இப்படி தூங்கும் போதே அப்பா மாதிரியே இப்படியே தூங்கும். உங்க பிள்ளைல பாத்திருக்கீங்கல்ல, போட்டோ எடுத்து பார்த்தா அப்பா மாதிரியே அப்படியே தூங்கும், கால் மேல கால் போட்டிருப்பா. அது வந்து நீங்க சில நேரம் இப்படி இப்படி திரும்பினா கூட ஏதாச்சும் ஒரு விஷயத்த டீல் பண்ணா கூட சில விஷயங்களை போவீங்க, போயிட்டு ஒருத்தவங்களை அன்பா நடக்கும் போது இவர் எனக்குள்ள இருந்து வெளிப்படுறாருன்னு தெரியும். ஃபாதர் என்பது உங்க எல்லா விஷயத்திலையும் லைஃபா இருப்பார். சில ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் பிரச்சனை வரும்போது நீங்க உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தான் அவரோட இருக்கும்போது வந்துச்சு, ஆனா அவர் இது எனக்குள்ள இருந்து அவர் வெளிப்படுறாரு, அவர் நான் அதை இப்படிதான் பண்ணுவாரு. அதுதான் ஃபாதர். அதான் சொன்னேன், இந்த செட்ல இருக்கவங்க நீங்க இன்னைக்கு இருக்கலாம், இல்லாம நீங்க வேற ஃபாதர்ஸ் கிட்ட போறதுக்கும் நான் உங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கேன், எது வேணுமானு நீங்க பண்ணலாம். ஆனா என்னுடைய சன்ஷிப்புக்கான சில விஷயங்களை நான் சொல்லி கொடுத்திருக்கேன். சிலவங்க ஃபாதரிங்னு சொல்லி என்னை தாண்டி வேற டீச்சிங்கும் பண்ணலாம், அதை நீங்க ஏற்றும் கொள்ளலாம் இதுக்கு பொருந்தாட்டி. ஆனா நான் ஒரு பள்ளியில படிச்சு இப்ப நான் அன்னைக்கு போட்ட மெசேஜ் எல்லாம் நான் ஃபாதரா இருந்து உங்களுக்கு போட்டது இல்லை, ஏன் சன்ஷிப்ல நான் பொசிஷன் பண்ண விஷயங்களை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். புரியுதா? அதாவது எங்க லைஃப்ல நிறைய தந்தைத்துவம் மிக்கவங்க வருவாங்க, அது ஃபாதர் ஃபிகர், உறவின் ரீதியான தகப்பன், அது உங்களுக்கு தெரியும். அதனால இதுக்கு பிறகு சிலவங்க என்ன விட்டு நீங்க வந்து கனெக்டடா இருக்கலாம், சன்ஷிப்ல இல்லாம இருக்கலாம், நீங்க அதை என்கிட்ட சொல்லணும். ஏன்னா நான் அளவு ஒருத்தவங்களுக்கு நான் கிட்டத்தட்ட கால் பண்ணி சொன்னேன், இதுதான் நான் ஜனவரி பேசுறது, அடுத்த ஜனவரி தான் நான் உங்க கூட பேசுவேன், ஆனா நீங்க மீட்டிங் அட்டன் பண்ணலாம், நீங்க இதெல்லாம் பண்ணலாம், கையை கொடுத்துட்டு சொன்னேன். ஏன்னா அவர்கிட்ட ஏதோ ஒண்ணு இடிக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட ஃபாதரிங்களா. ஆனா ஃபாதர் ஃபாதர் மாதிரி இருக்காங்க, இல்லாத மாதிரி இருக்காங்க. அப்ப நான் ஏன் அவனை தொல்லை பண்ணுவோம், ஃப்ரீயா விட்டுட்டேன். ஒரு வருஷம் உனக்கு டைம் தரேன், அதுக்கு நடுவுல நான் இறங்கி மேஜரான ஏதாச்சும் கேஸ்னா எடுத்து விசாரிப்பேன். மனித நேயத்துல மென்டர்ஷிப் பண்ணவோ இது பண்ணவோ உள்ள நுழைய மாட்டேன். ஒரு வருஷம் டைம் கொடுத்துருக்கேன், அவனுக்கு புரியுற மொழியில புரிஞ்சு, இல்ல அவன் அதுக்குள்ள ஒரு ஃபாதரை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலாம்னு அந்த பையனுக்கு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு ஜெர்மன்ல ஒரு பையன் வந்து ஆல்ரெடி அவர் ஒருத்தர் வேற ஒருத்தர் மென்டர் பண்ணிட்டு இருந்தாரு. அவன் சொப்பனத்துல நான் வந்து என்கிட்ட மென்டர் ஆகணும், என்ன நான் மென்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது நான் முதல்ல சொன்னது ஃபாதர் ஆகணும்னு நினைக்கல, நான் நினைச்சேன் மென்டர்ஷிப் பண்ணணும்னு சொல்லும் போது நான் சொன்னேன், நான் மென்டர்ஷிப் பண்றேன்னா நீ போயிட்டு முதலாவது அந்த நீ ஒருத்தரோட கனெக்டடா இருக்க தெரியுமா, அவர்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வா, நான் இப்படி இவர்கிட்ட கேட்டிருக்கேன், அப்பா அவர் சொன்னாரு உங்ககிட்ட போய் சொல்ல சொல்லி.
சொல்லிட்டு அப்புறம் வான்னு அனுப்பிவிட்டேன். இல்ல நான் கேக்குறேன், எக்கச்சக்கமான ஃபாதர்ஸ்னு லைஃப்ல கொண்டு வந்து, ரிலேஷனல் ஃபாதர்ஸ்னு கொண்டு வந்து எனக்கு நான் தெரியல, நிறைய பேர் கை வச்சுட்டாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு. நீங்க ஏத்துங்க இறக்குங்க, எனக்கு அதை பத்தி இல்ல. நான் சொல்ற வந்து, நான் ஒரு ஆவிக்குரிய மகன், ஆவிக்குரிய குமாரன் என்ற ஒரு பேட்டர்ன்ஸ், ஒரு லைஃப் ஸ்டைல் வச்சிருக்கேன். அதை பத்தி நான் டீச் பண்ணிட்டு இருக்கேன் என்னுடைய குமாரர்கள். யாராச்சும் ஒருத்தவங்களை நிலைச்சு நிக்கணும். அப்படியே புடுங்கி புடுங்கி, அது விஷ மரமா இருந்தாலும் சரி, நல்ல மரம் செடியா இருந்தாலும் சரி, புடுங்கி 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 நின்றா அது வளர, அது செத்துரும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா அப்படி நிக்கணும். நீங்க ரொம்ப அபியூஸ் பண்ணிட்டாங்க. சன்னா இருந்தும் லாயல்ட்டி இல்ல, ஃபாதரா இருந்தும் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆவிக்குரிய தகப்பன் என்பது வழிகாட்டிய விட உம் வழிகாட்டிய விட மென்டலை விட மேலானவங்க. வழிகாட்டிகள் ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆக முடியாது. வழிகாட்டிகள் மென்டரா இருக்கிறவங்க எல்லாருமே ஆவிக்குரிய தகப்பன் என்று நினைச்சிட முடியாது. ஆனா ஆவிக்குரிய தகப்பன்மார் மென்டரா இருக்கலாம் அவங்க லைஃப்ல. அவங்க லைஃப்ல மென்டரா இருக்கலாம், அவங்க உங்க லைஃப்ல கோச், அவங்க லைஃப்ல டீச்சர், உங்க லைஃப்ல இன்ஸ்ட்ரக்டர், உங்க லைஃப்ல காரியங்களை பாயிண்ட் பண்ணி சொல்றவங்க. More than instructor, more than teacher, more than coach ஆவிக்குரிய தகப்பன்மார் என்பது. ஃபாதர் என்பது ஒரு ஸ்டாண்ட். புஷ்பா படத்துல பாக்குறீங்களா, அப்பா தான் பிரச்சனை எனக்கு. ஃபாதர் என்பது ஒரு பிராண்டியா. Father is a pointer. அவர் தான் உங்களோட கவரிங், அவர் தான் உங்களுடைய மேலங்கி, அவர் தான் உங்களுடைய கவசம். கவரிங்னா என்ன? ஒரு ஆவிக்குரிய தகப்பன் என்பது உங்களுக்கான ஒரு கவரிங். எப்படி உங்க உங்க பேருக்கு முன்னாடி உங்க அப்பா பேர் போடுறீங்க, அது கவரிங் தானே, சர்நேம். தாவீது வந்து கோலியாத்தை அடிக்கணும்னு நினைக்கும் போது ஏன் பண்ற, எங்க அடிக்கலான்னு. ஆனா மூடப்படாத இடத்துலதான் தாக்குறான். கோலியாத் அடிபட்டு விழுகிறான். ஆவிக்குரிய தகப்பனுடைய கவரிங் உங்களுக்கு ஃபுல்லா இருக்கும். ஃபுல்லா இல்லாம அந்த இடத்துல ஸ்பிரிச்சுவல் ஃபாதரை நீங்க வந்து அக்சஸ் கொடுக்காம சில இடங்களை மறைச்சு வச்சிருந்தீங்கன்னா அங்கதான் வந்து என்ன வரும், கூழாங்கல் வந்து அடிவிழும். அதனாலதான் ஸ்பிரிச்சுவல் ஃபாதருடைய கவரிங் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் என்பது முக்கியம். கவசம், மேலங்கி. சிலர் கேக்குறாங்க, எல்லாருக்கும் ஆவிக்குரிய தகப்பன் இருந்துதான் ஆகணுமா? நான் இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லியிருக்கேன், அதை திரும்பியும் சொல்றேன்.
உம் எல்லாருக்கும் ஒரு ஆவிக்குரிய தகப்பன் வாழ்வில் இருந்துதான் ஆக வேண்டும் என்பது அல்ல, கட்டாயம் இல்லை. ஆமா, கட்டாயம் இல்லை. ஆவிக்குரிய தகப்பன் ஒருவரின் வாழ்வை ஒரு நிலையான இடத்துக்கு கொண்டு வருவார். வாழ்வின் மையத்தை சுட்டி காட்டுபவர் மற்றும் ஒருவரின் வாழ்வில் பாலமா இருப்பார், பிரிட்ஜா இருப்பார். அநேகமானவங்க ஒரு பெரிய ஆற்றை கடக்கிறதுக்கு எல்லாருமே பிரிட்ஜை யூஸ் பண்றது இல்லைல்ல. சிலர் நாங்க நீந்தி கடப்போம் அப்படின்னு போவாங்க. நீந்தி பெரிய ஒரு ஆற்றை கடக்கிறதுக்கு ஒரு பிரிட்ஜ் ஒரு பக்கம் இருக்கு, நான் நீந்தி கடப்பேன்னா நீந்தி கடக்கலாம், பிரிட்ஜை பயன்படுத்துறேன்னா பிரிட்ஜையும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல ஆவிக்குரிய தகப்பன் என்பது பிரிட்ஜ் மாதிரி. நீந்தி கடக்கும் போது நீங்க எவ்வளவு தூரம் கடப்பீங்க, அது எவ்வளவு தூரம், எவ்வளவு நீளம், எவ்வளவு ஆழம், உங்களுக்கு அது ரிஸ்க். உங்க மேல இன்னொரு ஆளை தூக்கிட்டு போறது கூட பெரிய ரிஸ்க். ஆனா பிரிட்ஜுனா நீங்களும் பயணம் பண்ணலாம், உங்க கூட ஒரு சமுதாயத்தையும் கொண்டு போகலாம். அதனால யாரு நீந்தி கடக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ நீந்தி கடந்துக்கோங்க. யாரு பிரிட்ஜை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பிரிட்ஜை யூஸ் பண்ணிக்கோங்க, அது உங்களுடைய தேர்ந்தெடுப்பு. இன்னும் ஆவிக்குரிய தகப்பன் குமாரனுடைய உறவுகளை பத்தி நான் வார நாட்கள்ல உங்க கூட பேசுறேன்.